சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான வீடியோ பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலையா விருந்தாளியாக எப்போதுமே வரக்கூடிய ஒரு உயிரினம்னா அதை நம்ம எறும்புன்னு சொல்லலாம். ஆனால் அந்த எறும்பின் மூலமாக நமக்கு நிறைய விஷயங்களை அல்லாஹ் அடையாளமாக காட்டுகிறான். அதில் ஒரு பெரிய பரக்கத்து இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதை தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அதை வந்து என்ன பண்ணுறாங்க, எறும்பு பொடியெலாம் வச்சு கொல்றாங்க. ஆனால் நீங்கள் இதை கேட்கும் போது தான் உங்களுக்கு தெரியும் எறும்புக்கு இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்கா அப்படிங்கிறது. நம்ம சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பார்த்தா கூட வந்து பார்த்திங்கன்னா எறும்புகளோடு பேசினதெல்லாம் வந்து நிகழ்வுகள் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்கள்ட்டையும் எல்லா ஜீவராசிகள்ட்டையுமே பேசினவங்களாக இருக்காங்க. அதுலேருந்து ஒரு சில நிகழ்வுகளையும் சொல்லி அந்த அடையாளங்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்குறாங்க. ஒரு எறும்பு என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய உணவை எடுத்துக்குது. வாயில எடுத்துட்டு என்ன பண்ணுது, நடந்து போயிட்டு இருக்கு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இது யாருக்கு கொண்டு போகுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படி போயிட்டு இருக்க எறும்பு ஒரு கட்டத்துல என்ன பண்ணுதுன்னா ஒரு ஆற்றுடைய முகனையில, ஒரு ஆற்றங்கரை இருக்கு பாருங்க, அந்த இடத்துல வந்து பக்கத்தால வரும்போதே அந்த இடத்துல ஒரு தவளை வாயை திறந்து உட்காந்துருக்கு. அந்த வாய்க்குள்ள போயிருது. வாய்க்குள்ள போனோன்னு தவளை வாயை மூடிடுது. வாயை மூடிட்டு அந்த தவளை வந்து என்ன பண்ணுது, அந்த ஆற்றுக்குள்ள குதிச்சிருது. குதிச்சுட்டு என்ன பண்ணுது, கொஞ்சம் நேரம் வந்து வெளியே வரவே இல்லை அந்த தவளை. அதுக்கப்புறம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இது எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அவங்க நடந்து போயிட்டு இருக்காங்க. ஆற்றுடைய இன்னொரு கரையில என்ன பண்ணுது, அந்த தவளை மறுபடியும் வெளியே வருது. வெளியே வந்து வாயை திறக்குது. மறுபடியும் என்ன ஆகுதுன்னா உள்ள இருந்து வெளியே எறும்பு வருது. ஆனா இந்த தடவை எறும்புடைய வாயில உணவே இல்லை. ஒரு கரையில வந்து போகும்போது எறும்புடைய வாயில உணவு இருந்துச்சு. இன்னொரு கரையில வெளியே வரும்போது எறும்புடைய வாயில உணவு இல்லை. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டாங்களாமா. அப்ப வந்து அந்த ஒரு எறும்பு சொல்லிச்சாமா, அல்லாஹ் வந்து அந்த ஆற்றுக்குள்ள இருக்கிற ஒரு பாறையில ஒரு புழு இருக்கு, அந்த புழுவுக்கு உணவை கொடுப்பதற்காக என்னை நியமித்திருக்கான். நான் என்ன பண்ணுவேன்னா தினமும் உணவை எடுத்துட்டு போவேன். ஆனா என்னால தண்ணிக்குள்ள போக முடியாது, நான் இறந்துருவேன். அதனால நான் உணவை எடுத்துட்டு வந்ததுக்கு பிறகு தவளையை வந்து எனக்காக வந்து நியமிச்சு அதுல வந்து கொண்டு போய் விடுறதுக்காக ஆக்கியிருக்கான். அப்ப அந்த தவளை வாய்க்குள்ள நான் போயிடுவேன். தவளை சேஃபா க்ளோஸ் பண்ணிட்டு கொண்டு போய் என்ன பண்ணும், அந்த புழு இருக்கிற இடத்துக்கு கரெக்டாக வாயை திறக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், அந்த புழுகு கொண்டு போய் நான் கொண்டு போன உணவை என்ன பண்ணிடுவேன், கொடுத்துருவேன். கொடுத்துட்டு என்ன பண்ணிடுவேன், மறுபடியும் தவளுடைய வாய்க்குள்ளேயே வந்துட்டு காட்டுடைய இன்னொரு கரையில வெளியே வந்துடுவேன். இதுதான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு அந்த எறும்பு. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டாங்களாமா, அந்த இடத்துல நீ ஏதாவது ஒரு மிராக்கிள் பார்த்தியா, ஏதாவது ஒரு அதிசயத்தை பார்த்தியான்னு கேட்கும்போது அந்த புழு சொல்லிச்சு, அல்லாஹ் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே கருணை உள்ளவனாக இருக்கிறான், எனக்கு உணவளிப்பேன் வாக்களித்தான், ஆற்றுக்குள்ள இருக்கக்கூடிய எனக்காக இப்படி ஒரு ஏற்பாட்டை செஞ்சிருக்கான், அல்லாஹ் மிகப்பெரியவன்னு சொல்லிட்டு அந்த புழு வந்து வாழ்த்துச்சு, அது வந்து பெருமையை பேசிச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த எறும்பு வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களத்துல வந்து சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் வந்து பாருங்க, இதுல ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து அல்லாஹ் வந்து தன்னுடைய உணவை குர்ஆன்ல பல இடத்துல சொல்றான், ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு உயிரினத்துக்குமான உணவை நாம தான் கொடுக்குறோம். எதுவுமே தனக்கான உணவை முதுகுல சுமந்துட்டு இந்த உலகத்துக்கு வரலன்னு அல்லாஹ் சொல்றான். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அது மனிதர்களோ பறவைகளோ விலங்குகளோ இல்லை ஒரு நுண்ணுயிர்களோ அது எதுவா இருந்தாலும் சரி, அதற்கு அல்லாஹ் தான் உணவு கொடுத்துட்டு இருக்கான். அது ஐநூறு வருஷம் வாழ்ந்தாலும் சரி, அஞ்சு நாள் வாழ்ந்தாலும் சரி, அல்லாஹுடைய கிருபையை கொண்டுதான் உணவு கிடைச்சிட்டு இருக்கு. அப்படிதான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஜீவராசிகள் இருக்கு. ஆனா மனிதர்கள் மட்டும் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்மளுடைய இதை நாம தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், செஞ்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். அல்லாஹ் நமக்கு கொடுத்தான், அல்லாஹ் தான் நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு வச்சிருக்காங்கிறத யாரும் உணர்ந்து கொள்ளாம தான் என்ன பண்றாங்க, மத்தவங்களுக்கு கொடுக்காம தடுத்து வச்சுக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்து ஜக்காத்து சதக்கா கொடுக்காம தடுத்து வச்சு சேர்த்தி வச்சுக்கிறதா நினைக்காதீங்க, உங்களுக்கே அடுத்த நேரம் உணவை நான் தான் கொடுக்கணும். நீங்க என்னதான் காசு வச்சிருந்தாலும் அதை இல்லாமலாக்க என்னால முடியும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதற்கு இது ஒரு நல்ல சான்றா இருக்கு. அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தை இதுல புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இன்னைக்கு நவீன விஞ்ஞானம் வந்து கண்டுபிடிச்சிருக்கு, பொதுவாகவே மனிதர்களோடு ஒத்த கேரக்டர்லாம் உள்ள விலங்குகள்லாம் இருக்கும். அதுல பார்க்கும்போது குரங்கு எப்படிப்பட்டதுன்னா மனிதர்களோடு ஒத்த செயல்களை கொண்டதா இருக்கும். ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் செய்யற மாதிரி தான் வந்து என்ன பண்ணும்னா குரங்குகளும் செஞ்சுட்டு இருக்கும். நம்மள மாதிரியே சாப்பிடும், நம்மள மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை செய்யும். அப்படி பார்க்கும்போது எறும்புடைய வாழ்வியல் பார்த்தா மனிதர்களுக்கு ஒத்து போகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நவீன விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அன்னைக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏன் வந்து எறும்பிடத்துல பேசினாங்க, எறும்பு வந்து ஏன் வந்து அப்படி உதவி செஞ்சுச்சுன்னு பார்க்கும்போது மனிதர்களைப் போல அதுவும் நியமித்த வேலைகளை செய்யக்கூடியதா இருக்குமாம்மா. நாம் எப்படி குடும்பம்னு இருக்கோம், எப்படி வேலையெல்லாம் செய்வோம், ஒருத்தவங்க வந்து பார்த்தா ஹெட்டா இருப்பாங்க, ஒருத்தவங்க கீழே வந்து சர்வெண்டா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து வேலைக்காரங்க, தொழிலாளிகள், அந்த மாதிரி வந்து எஜமான், மன்னன் அப்படின்லாம் சொல்லி எறும்புகளுக்குள்ளேயும் நிறைய பிரிவுகள் இருக்குமாமா. மனச மாதிரியே வாழக்கூடிய ஒரு உயிரினம் எறும்பு. அதனாலதான் அல்லாஹ் வந்து எறும்பை வைத்து இந்த ஒரு நிகழ்வை நடத்தியிருக்கான். இது மட்டும் இல்ல, இன்னொரு நிகழ்வும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படை ஒரு தடவை நடந்து வரும். நடந்து வரும்போது என்ன ஆயிருக்கும்னா, அங்கிருந்து எறும்புகள் சொல்லுவாமா, சுலைமான் அவர்களுடைய படை வருது, நவுந்துக்கோங்க, காலில் மிதிப்பட்டு இறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவாமா. சொல்லும் போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த எறும்பை பார்த்து சிரிச்சுட்டே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அறிவிப்பு வந்திருக்கும். இதெல்லாம் எதற்காகனா அல்லாஹுடைய அத்தாட்சியில ஒண்ணா இருக்கு. நம்ம வந்து நம்மளை தவிர மற்ற உயிரினங்களை உயிரினங்களாகவே கருதுறதில்ல, அதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு விஷயம்னு நினைச்சுக்கிறோம். நமக்கு அந்த எறும்பு வந்து ஒரு பெரிய விஷயமா இல்லாட்டினாலும் அல்லாஹுடைய படைப்புல ஒவ்வொன்றுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரயோஜனம் இருக்கு. அதுல எறும்பு வந்து மனிதர்களோடு ஒத்து போகுதுன்னு சொல்லிட்டு இப்ப தெரிய வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுக்கு எறும்பு வருது, அதற்கான சில அடையாளங்கள்லாம் இருக்கு. அதாவது எறும்பு வந்தா இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா திடீர்னு எறும்பு பிடிக்கும். திடீர்னு எறும்பு பிடிச்சிச்சுன்னா அதுவும் முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா கருப்பெரும்பு. கருப்பெரும்பு திடீர்னு பிடிச்சாவே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஏதோ ஒரு நல்ல காரியம், சந்தோஷமான காரியம் நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர் வீட்டிலேயே என்ன பண்ணுவாங்க, சொல்லிட்டு தான் இருப்பாங்க. பாரு இன்னைக்கு காலையில பாரு இந்த இடத்துல அப்படி எறும்பு பிடிச்சிருந்துச்சு, எனக்கு அப்பவே தெரியும் இன்னைக்கு நல்லது நடக்க போகுதுன்ட்டு அப்படிம்பாங்க. அதே மாதிரி அதே கருப்பெரும்பு வந்து உங்களுக்கு சாப்பாட்டுல, அதாவது அரிசிக்குள்ள பொருள் அந்த சாப்பாட்டு பொருள் வைக்கிற இடத்துல இருந்தா நமக்கு சாப்பாட்டுல அதிக பரக்கத் ரிசுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நகைப்பெட்டி, அதே மாதிரி பணப்பெட்டிலாம் வச்சிருப்பாங்க. அந்த பெட்டியிலலாம் பாத்தீங்கன்னா திடீர்னு அதுக்குள்ள எறும்புகள்லாம் வருதுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு நகை காசு அதிகரிக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பெரும்பு அப்படிங்கிறது வந்து பரக்கத்துக்கான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. அதனாலதான் கருப்பெரும்பு வந்து என்ன சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து அடிக்க மாட்டாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க அது தம் மேல ஏறுனா கூட நமக்கு என்ன கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க, புது துணி கிடைக்கும்னு சொல்லுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பரக்கத்தாகவே பார்ப்பாங்க. எல்லா உயிரினத்துக்குமே நம்ம வந்து மரியாதை கொடுப்பது அவசியம். ஏன்னா அல்லாஹுடைய படைப்பு தான் எல்லாமே. அதுலேயும் வந்து ஏதாவது ஒன்று உங்கள் பொருட்களை வந்து அழிக்குது, அதாவது வந்து சுள்ளெரும்பா இருக்குது, சிவப்பெரும்பா இருக்குது, அது வந்து அரிக்குது, கடிச்சு வச்சிருது, நம்ம பொருட்களையே வீண்படுத்துதுன்னா அதை என்ன பண்ணலாம், நம்ம என்ன பண்ணலாம், விரட்டலாம், இல்லை வந்து அது வரவிடாம தடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கலாம். மற்றபடி வந்து உங்களுக்கு எதுவும் தீங்கு கொடுக்காத எறும்புகளா இருந்தா அதை வந்து என்ன பண்ண தேவையில்லை, பொடி வச்சு கொல்றது இந்த மாதிரியான காரியங்கள்ல நம்ம ஈடுபடுறது தேவையில்லை. ஏன்னா வந்து சிலதெல்லாம் விஷம் இல்லாம இருக்கும், தீங்கு இல்லாம இருக்கும், வரும் போயிரும் அந்த மாதிரி இருக்கும். அதையெல்லாம் என்ன பண்ண தேவையில்லை, எறும்பு பொடியெல்லாம் வச்சு விரட்ட வேணாம். எது உங்களுக்கு வந்து நிஜமாவே கெடுதல் கொடுக்குதோ, நேரடியாக வந்து காயங்களை உடல்ல ஏற்படுத்துது, பொருட்கள்ல ஏற்படுத்துதுன்னா அதை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், வரவிடாம தடுக்கிறதுக்கான சில விஷயங்கள் செய்யலாம். மற்றபடி அதுவும் அல்லாஹுடைய உயிரினங்கள் தான், அதன் மூலமாக நமக்கு பரக்கத்துக்கான அடையாளங்களாக காட்டப்படுது. அதே போல ஒரு தடவை வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு எறும்பு கூட தன்னுடைய மழைக்காக துவா கேட்டுச்சாமா, நானும் உன்னுடைய படைப்புல ஒருவனாக இருக்கிறேன், எனக்கும் மழை அவசியமா இருக்கு, அதனால மழையை கொடுன்னு சொல்லிட்டு மழை நீரை கேட்டனும், மழை பெஞ்சாமா. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்களாமா, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்மளுடைய பிரார்த்தனையில தான் இந்த மழை வந்திருக்கணும்னு அவசியம் இல்லை, மற்ற உயிரினத்துடைய பிரார்த்தனை மூலமாகவும் நம்ம இதை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாமா. அப்ப அந்த உயிரினங்கள் எல்லாமே அல்லாஹுவை வணங்குது, அல்லாஹ் இடத்துல துவா செய்து கொண்டிருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரியத்தை அல்லாஹ் நிர்ணயித்து கொடுத்திருக்கான். அதுல இந்த கருப்பெரும்புங்கிறது வந்து பரக்கத்துக்குண்டான ஒரு அடையாளமாக பார்க்கப்படுது. உங்க வீட்டுல இந்த மாதிரி வந்து எறும்பு வந்திருக்கப்ப உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.